மனிதனுக்கு செய்வதுதான் உண்மையிலேயே கடவுளுக்கு செய்வது இந்த அடிப்படை அறிவை கூட இந்தியாவிலே இன்னும் ஏற்படுத்த முடியலையே கோயில்ல காசு இருக்க ஏழைக்கு எப்படி சார் பட்டினி சாமிக்கு பால் அபிஷேகம் ஆகுது கடவுள் பால்ல குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு இந்த நாட்டுல ஏழை பால் குடிக்கல தப்பு இல்லையா யோசிக்க வேண்டாமா எங்க தப்பு நடந்து யோசிக்க வேண்டாமா இந்த நாட்டு மத தலைவர்கள் இந்த நாட்டு மத தலைவர்கள் மக்களை அறிவாளி ஆக்கிவிட்டால் தங்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் முட்டாள்களாகவே வைத்திருக்கிறார்கள் இந்த நாட்டு மத தலைவர்கள் மக்களை அறிவாளி ஆக்கிவிட்டால் தங்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் மேலும் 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 மக்களை முட்டாள்கள் ஆக்குவதை மத தலைவர்கள் விரும்புகிறார்கள் நீங்க அறிவாளியை மாறணும் சிந்திக்கணும் ஒரு மனிதனுக்கு செய்வதுதான் உண்மையிலேயே ஒரு கடவுளுக்கு செய்வது மனித நேயம் கடவுள் விரும்புவது அதான் உண்மையான அர்ச்சனை உண்மையான வாழ்வியல் முறை